Experience your dream retirement life for a day.
Kovai செஞ்சேரிப்புத்தூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற கோரிக்கை மாநாட்டில் கேள்வி எழுப்பிய விவசாயியை காங்கிரஸ் கட்சியினர் கடுமையாக தாக்கி கூட்டத்தை விட்டு வெளியேற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் செஞ்சேரிப்புத்தூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆனைமலை ஆறு நல்லாறு அணை திட்டத்தை நிறைவேற்ற கோரி கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் மனோகரன் தலைமையில் மாநாடு நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார். மனோகரன் பேசும்பொழுது செஞ்சேரிப்புத்தூரைச் சேர்ந்த விவசாயியான சுரேஷ் என்பவர் மேடை அருகே வந்து எல்லா கட்சிக்காரர்களும் இப்பகுதியில் கூட்டம் போடும்போது ஆனைமலை ஆறு நல்லாறு அணை திட்டம் பற்றி பேசுகிறீர்கள், ஆனால் திட்டம் தீட்டி 57 ஆண்டு ஆகிறது. வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகு எந்த கட்சியும் இதை பற்றி வாய் திறப்பதில்லை. உண்மையாகவே காங்கிரஸ் கட்சி ஆனைமலை ஆறு நல்லாறு அணை திட்டத்தை நிறைவேற்ற தீர்மானம் மேற்கொள்ளப் போகிறதா என கேள்வி எழுப்பி தீர்மான நகலை கொடுக்குமாறு கேட்டார். இதை கண்ட கட்சியினர் விவசாயி சுரேஷை தாக்கி தர தர என இழுத்து மண்டபத்தை விட்டு வெளியே தள்ளினர். சுரேஷை அடித்து பயங்கரமாக தாக்கினர். இச்சம்பவத்தை பார்த்த சுல்தான்பேட்டை காவலர்கள் அங்கு வந்து விவசாயி சுரேஷை மீட்டனர். இதுகுறித்து தமிழக விவசாய சங்க தலைவர் AK Shanmugam கூறுகையில், ஒரு விவசாயி கருத்து கேட்டபோது வன்முறை நடவடிக்கையை கையாள்வது நியாயமற்றது என்றும், விவசாயிகளை ஓட்டு போடும் இயந்திரங்களாக அரசியல் கட்சியினர் பார்ப்பதாகவும், விவசாயிகளின் பிரச்சினை குறித்த தீர்மானத்தை கேட்டதற்கு தாக்குவது முறையற்ற செயல் எனவும் கூறி அதற்கு கண்டனம் தெரிவித்தார். நாராயணசுவாமி நாயுடு மற்றும் விவசாயிகள் சங்க மாநில தலைவர் AS Babu இது பற்றி பேசுகையில், பிரச்சினைகளை பற்றி கேட்ட விவசாயியை தாக்குவது முறையற்ற செயல் என்றும், ஒரு கட்சியின் மாநில தலைவர் முன்பாக இச்செயல் நடைபெற்று இருப்பது வருத்தம் அளிப்பதாகவும் கூறினார். மேலும் விவசாயியை தாக்கியதற்காக காங்கிரஸ் கட்சியினர் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் வரும் தேர்தலில் இதை ஒரு பிரச்சனையாக கொண்டு செல்ல உள்ளதாகவும், விவசாயியை தாக்கியதற்கு விரைவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தனர்.